காத்திருக்கும் வாக்குகள் அதிரும் தலைகள், இதுதான் இன்றைக்கி வந்த செய்தி. இதில் பார்த்தீங்கன்னா பீகார் தேர்தலில் எந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி எஸ்ஐஆரில் வந்து பெரிய அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சோ அதே போல் சிறப்பு வாக்காளர் திருத்தத்தில் பல கட்சிகளும் கதிகலங்கி போயிருக்கிறது. குறிப்பாக திமுக அதிமுக குறிப்பாக திமுகவுக்கு பாதிப்பு. ஏன்னா போன தடவை வந்து நாற்பத்தஞ்சு சட்டமன்ற தொகுதியில் ஐயாயிரம் வாக்குகள் தான் தீர்மானித்தது வெற்றி தோல்வியை. அது இல்லாமல் காட்பாடி தொகுதியில் வந்து எழுநூற்றி நாற்பத்தாறு வாக்குகள் தான் துரைமுருகன் ஜெயிச்சார். கோவை தெற்கில் ஆயிரத்தி எழுநூறு வாக்குகளை தான் வந்து வானதி ஜெயிச்சாங்க. இப்படி பல தொகுதிகள் இருக்குது. அப்போ இந்த எஸ்ஐஆருக்கு முன் எஸ்ஐஆருக்கு பின் அதுதான் பார்க்கணும். கொளத்தூரில் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஏழாயிரம் வாக்குகள் போயிடுச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உதயநிதி தொகுதியிலும் பெரும்பாலான வாக்குகள் போகுது. எல்லா தொகுதியிலையும் தாண்டி இன்னைக்கு த இந்த தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு கோடி தொண்ணூற்றி ஏழு லட்சம் பேரை வந்து எடுத்துட்டாங்க. திமுக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஓரணியில் தமிழகத்தில் எழுபத்தஞ்சு லட்சம் உறுப்பினர்களை தலைவரே சேர்த்துட்டோன்னு சிஎம்கிட்ட சொல்லி சிஎம் ரொம்ப பெருமையாக இருந்தார். கண்டிப்பாக நம்ம இரநூறு வெல்லலாம்னு நினச்சிட்டு இருந்தார். இன்னைக்கு சிஎம்முக்கு இதை தெரிஞ்ச உடனே கதிகலங்கி போயிட்டார். ஏன்னா எஸ்ஐஆரில் வந்து கிட்டத்தட்ட இவங்க எழுபத்தஞ்சு லட்சம் பேரை சேர்த்தாங்கல்ல, அதில் நாற்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு ஓட்டு ஓட்டுரிமையே இல்லை. ஓட்டுரிமையே இல்லாதவங்களெல்லாம் கட்சியில் ஏன் சேர்த்தீங்க அப்படிங்கிற கேள்வி வருது. இவங்க விஜயை பார்த்து சொல்லுவாங்க, எல்லாம் சின்ன பசங்க ஓட்டுரிமையே இல்லைன்னு. இவங்க சேர்த்து வச்சவங்க லட்சணமே இப்படி இருக்குது அப்படிதான் வெளி உலகத்தில் மக்கள் பேசுகிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து ஒவ்வொரு ஏரியாவாக துரைமுருகன் ஏரியாவில் எப்படி இருக்குது, ரகுபதி ஏரியாவில் எப்படி இருக்குது, கயல்விழி செல்வராஜ் ஏரியாவில் எப்படி இருக்குது, தாமோ அன்பரசன் போன தடவை எவ்வளோ ஜெயிச்சார், தொண்டாமுத்தூரில் வந்து நம்ம வேலுமணி, தங்கமணி நாமக்கல், இப்படி வீரமணி, விஜயபாஸ்கர், இப்படி அவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை வரும். இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற ஒன்று வந்து யாருடைய வாக்குகளை அதிகமாக சுரண்டிட்டு போகுது. ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த நிறைய பேர் ஜெயித்த ஓட்டுகள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நாற்பத்தஞ்சு தொகுதியில் கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு கீழே தான் ஜெயிச்ச லிஸ்ட்டு வருது. அப்போ இதில் வேற பல லட்சம் வாக்குகள் போச்சு. இந்த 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 இப்போ தொண்ணூற்றி ஏழாயிரம் வாக்குகள் அப்படிங்கிறது ஸ்டாலின் அவர்கள் தொகுதியில் போன தடவை இதில் எத்தனை வாக்குகள் பதிவாச்சு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ பதிவானதுன்னா இவங்க தான் பதிவு பண்ணாங்களா, யார் பதிவு பண்ணா? அப்போ இத்தனை லட்சம் வாக்காளர்களை எடுத்துட்டா, ஏன்னா சில பேர் வந்து முகவரி மாறி போயிருப்பாங்க, எது ஏதோ நடந்திருக்கும். அப்போ இவங்க ஓட்டு போட்டு தான் ஸ்டாலினே ஜெயிச்சார். அவங்க ஓட்டே இல்லைன்னா ஸ்டாலின் கொளத்தூரில் மறுபடியும் நிற்பாரா? இப்படி பலவிதமான கேள்விகள் கேட்டுட்டு இருக்கும்போது இந்த ஆர்டிகல் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தை நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து கிலியில் துரைமுருகன் அதிர்ச்சியில் அன்பரசன், இதுதான் டைட்டில். சமீபத்தில் வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் வாக்காளர் அடையாள பட்டியல் அட்டாயில் உள்ள முகவரி வசிக்காத அறுபத்தி ஆறு புள்ளி நாற்பத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களும் ஒன்றுக்கு மேற்பட்ட இதில் பதிவு செய்தவர்கள் மூணு புள்ளி தொண்ணூத்தெட்டு லட்சம் பேரும் இறந்தவர்கள் இருபத்தாறு புள்ளி ஒம்பது லட்சம் பேர். மொத்தம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு புள்ளி முப்பத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டனர்.
அதில்தான் அரசியல் தலைவர்களுக்கு சிக்கலும் முளைத்திருக்கிறது. இதில் பெரிதாக கவலையில் ஆழ்ந்திருப்பது திமுக கரைவேட்டிகள் தான். கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடையேயான வித்தியாசம் நாலு புள்ளி நாற்பத்தோரு விழுக்காடு தான். அதாவது இருபது புள்ளி முப்பத்தொம்போது லட்சம் வாக்குகள் கூடுதலாக பெற்று ஜெயித்தோம். இன்னைக்கு நீக்கி இருக்கிறது தொண்ணூற்றி ஏழு லட்சம் வாக்காளர்கள். போன தடவை இருபது லட்சம் வாக்காளர்கள் தான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வித்தியாசங்கும் போது திமுக பயந்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்போ கூட டி நகர், தென்காசி, காட்பாடி, விருதாச்சலம், ஏன்னா தென்காசிலாம் ரொம்ப வாக்கு கம்மி. அதேமாதிரி டி நகர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பத்தெட்டு அறுபத்தெட்டு வாக்குகள் தான் ஜெயிக்கிறார் இப்போ இருக்கக்கூடிய எம்எல்ஏ கருணாநிதி. அதுக்கப்புறம் ஜோலார்பேட்டை, நெய்வேலி, நெய்வேலினா நம்ம இவர் நம்ம ப பண்ருட்டியில், நெய்வேலினா நம்ம இவர் தொகுதி ஆகிய தொகுதிகளில் ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் எங்களுடைய கூட்டணி திமுக கூட்டணி வெற்றி பெற முடிந்தது. காட்பாடியில் போட்டியிட்ட துரைமுருகன் எழுநூற்றி நாற்பத்தாறு வாக்குகள் வித்தியாசம் தான் ஜெயிச்சார். உங்களுக்கு தெரியும், காட்பாடியில் வந்து துரைமுருகன் ஆறு தடவை ஜெயிச்சார், ஏழு தடவை ஜெயிச்சார்னு சொல்லிட்டு இருக்கும்போது பின்தங்குகிறார், முன்னே வந்து விட்டார், பின்தங்குகிறார்னு கடைசி வரைக்கும் இழுத்துக்கோ பறிச்சுக்கோங்கிறது தான் எழுநூற்றி நாற்பத்தாறு வாக்கில் ஜெயிக்கிறாரு துரைமுருகன். அவர் ஜெயிக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன? அதுதான் பிரச்சனை. என்ன, இந்த எஸ்ஐஆரில் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்குது காட்பாடி தொகுதியில். அவற்றில் பெரும்பகுதி வாக்குகள் திமுக விழுந்தவைதான். வரும் சட்டமன்ற தேர்தலில் காட்பாடி தொகுதியில் வேறு ஒரு நிற்க வைக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஒன்று துரைமுருகன் என்னை வந்து என்னுடைய கடைசி தேர்தல் இது அப்படின்னு சொல்லியிருக்கார். ஏற்கனவே ரொம்ப நாளாக அவர் போன தடவை இதான் சொன்னார் நினைக்கிறேன், கடைசி தேர்தல்ன்ட்டு நானே போட்டியிடுகிறேன்னு தொகுதியை வாங்கிட்டார். இப்போ என்ன சிக்கல்னா, போன தடவை பாமக கூட்டணியில் அதிமுக இருந்துச்சு. பாமகவுக்கு கணிசமாக வாக்கு வங்கி இருக்குது. அதிமுக வேட்பாளரான ராமு கடுமையாக போட்டியை துரைமுருகனுக்கு கொடுத்தார். அப்போது தொகுதியில் இருந்த பட்டியலின வாக்குகள் தான் துரைமுருகனுக்கு பெரிதும் உதவியது. யாரு? விடுதலை சிறுத்தைகள் வாக்குகள். அது இல்லாமல் அமமுக, ஐஜேகே இவங்கெல்லாம் ஆயிரம் ஆயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. அமமுக தனியாக நின்னுது, ஐஜேகேவும் தனியாக நின்னுது. அமமுக பல இடங்களில் அதிமுகவுடைய வாக்கு வங்கியை ஒரு வழி பண்ணுச்சு அப்படின்னா இந்த தொகுதியிலையும் நிறைய பேர் சொன்னாங்க, க தஞ்சாவூர், மன்னார்குடி இங்கே தான் அமமுக ஃபேக்டரி சொன்னாங்க. ம இது நம்ம கடம்பூர் ராஜின்னு என்னது சாத்தூர். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் அது பிரச்சனை ஆகுது. அமமுக ஆயிரத்தி ஏதோ சொச்சம் வாக்கு வாங்கியிருக்காங்க. இவங்க இதில் இந்த ஆயிரம் சொச்ச வாக்குகளும் முக்கியம். ஒருவேளை அமமுக அதிமுகவோட இருந்ததுன்னா இந்த தொகுதி அதிமுக கைப்பற்றியிருக்கும். அமமுக ஐஜேகே கட்சிகள் தலா ஆயிரம் வாக்குகளை பிரித்தன. கடைசி ரவுண்டு வரைக்கும் போட்டி நிலவு வகையில் இறுதி இறுக்கி பிடித்து வெற்றியடைந்தார் துரைமுருகன். அன்றைய சூழல் இன்றைக்கு இல்லை. ஏன்னா அதிமுக தலைமையிலான கூட்டணியில் ஐஜேகே இருக்குது, பாரிவேந்தர். டெல்லியின் அழுத்தத்தால் அமமுகவும் அங்கே தான் போகும் என்று தெரிகிறது. அமமுக அங்கே போகுது. துரைமுருகனுக்கு எப்பப்போ கை குடிச்சு அறுபத்தி ஏழில் அவர் ஜெயிக்கிறாரு, எழுபத்தி ஏழில் ஜெயிக்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினேழு, இப்படி தொடர்ந்து ஜெயிச்சிட்ருக்கார். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவருக்கு எங்கே கை கொடுத்தது அப்படின்னு போட்டிருக்காங்கன்னா அறுபத்தேழு வாக்குச்சாவடி, எழுபத்தேழாவது வாக்குச்சாவடி, நூற்றி ஒன்றாவது வாக்குச்சாவடி, நூற்றி பதினேழு, நூற்றி முப்பத்தேழு, நூற்றி ஐம்பத்தி நாலு, நூற்றி ஐம்பத்தொம்போது, நூற்றி எண்பத்தி நாலு. இந்த வாக்குச்சாவடிகளில் கணிசமான பெண் வாக்காளர்கள் தாவாக்கா பக்கம் சாய இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு வந்துருக்குது. கிட்டத்தட்ட ஒம்பது வாக்குச்சாவடியில் பெண்கள் ஓட்டு விஜய்க்கு போகுது. இப்படியான சூழலில் முப்பத்தஞ்சாயிரத்தி அறுநூறு வாக்குகளும் எஸ்ஐஆரில் பறிகொடுத்திருக்கிறார் துரைமுருகன். தன்னுடைய வெற்றி உறுதியாகுமா இல்லையா என்ற பதபதப்பில் இருக்கிறார். அவர் மனநிலையில்தான் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு வாக்குகளில் திருமயத்தில் ஜெயித்த அ அமைச்சர் ரகுபதி. அமைச்சர் ரகுபதி போன தடவை ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு வாக்குகள் தான் ஜெயிச்சிருக்கார். தாராபுரம் அதே மாதிரி ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு வாக்குகள் தான் தாராபுரத்தில் வெற்றி பெற்ற அமைச்சர் கயல்விழி செல்வராஜ். அதாவது துரைமுருகன் இப்போ அமைச்சராக இருக்கார், அவர் எழுநூற்றி எழுபத்தாறு வாக்குகளை ஜெயிக்கிறாரு. ரகுபதி ஆயிரத்தி முந்நூறு வாக்குகள். அதே மாதிரி ஆயிரத்தி முந்நூறு வாக்குகளில் தான் இப்போ இருக்க மினிஸ்டர் கயல்விழி செல்வராஜ் வந்து ஜெயிக்கிறாங்க திருமய இதில் தாராபுரத்தில். ஆலந்தூர் தொகுதியில் நாற்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தோரு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற அமைச்சரானார் தாமோ அன்பரசன். நல்ல நல்ல லீடிங்னு நம்ம நினைப்போம். எஸ்ஐஆரில் அவரது தொகுதியில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தொம்போது வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறது. ஜெயிச்சது நாற்பதாயிரம், அங்கே வந்து நீக்கினது ஒரு லட்சத்தி முப்பத்தேழாயிரம். இப்போ கணக்கு பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட இவருக்கு ஓட்டு போட்டவங்களில் ஒரு லட்சம் பேரை வந்து தூக்கியிருக்க மாதிரி கணக்கு வருது. இன்னொன்று, இந்த வாக்கெல்லாம் முதல்ல இவங்கெல்லாம் போன தடவை போட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் திமுக காரங்க சொல்கிறாங்க இதெல்லாம் திமுக வந்த ஓட்டுங்கிறாங்க. அதுதான் சிக்கல் இப்போ. ஏன்னா இந்த அன்பரசனுக்கு தெரியும் இல்லை, இன்னொன்று அங்கே இருக்கக்கூடிய முகவர்களுக்கு தெரியும் யார் யார் நமக்கு ஓட்டு போட்டுப்பான்னு இவங்கெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ அது ஒரு பயம். திமுக நடத்திய எஸ்ஐஆர் பணியில் மிக கவனமாக வேலை பார்த்தவர் அன்பரசன். அப்படி இருந்தும் கூட தனது தொகுதியிலேயே ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு வாக்குகள் இடம்பெயர்ந்தவையாக குறியிட்டு இடம்பெயர்ந்தவையாக குறிப்பிடப்பட்டு நீக்கப்பட்டிருப்பதால் அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறார் அன்பரசன். அதே போல அமைச்சர்கள் ஏவா வேலு திருவண்ணாமலை தொகுதியில் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எட்டு வாக்குகள், கே என் நேருவின் திருச்சி மேற்கு தொகுதியில் ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள், அன்பில் மகேஷின் திருவரம்பூர் தொகுதி அங்கேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தொன்பதாயிரம் வாக்குகள், சபாநாயகர் அப்பாவு தொகுதியான ராதாபுரத்திலும் நாற்பதாயிரம் வாக்குகள் எஸ்ஐஆரில் நீக்கப்பட்டிருக்கிறது. இதில் என்ன சிக்கல்னா, தாமோ அன்பரசன் நாற்பதாயிரம் அப்படின்னா தாமோ அன்பரசன் எப்படியும் பல வேலையை பார்ப்பார். ஏன்னா கிரவுண்ட் ஒர்க்கர், அங்கே இருக்கவங்களே சொல்கிறாங்க தாமோ அன்பரசன் எப்படி அடிச்சு பிடிச்சி ஜெயிச்சிருவார் சார். இப்போ இதில் பிரச்சனை என்னென்னா, அதே போல் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை ஏவா வேலு சொல்லவே வேணாம். அவர் வந்து இப்போவே வந்து அதான் சொல்லுவேனே, திருவண்ணாமலையில் எல்லா கட்சிக்கும் மாவட்ட செயலாளர் ஏவா வேலு தான். அந்த அளவுக்கு பணபலத்தால் எல்லா கட்சியும் கைக்குள்ள வச்சுருக்கார். நேருக்கு ஒன்றும் பிரச்சனை, திருச்சி மேற்கில் அப்படியே வெளில வந்துடுவார். அவருக்கு இந்த இந்த சூட்சமம் தெரியும், என்ன பண்ணணும்னு தெரியும். இதில் மாற்றுறது வந்து திருவரம்பூர் தொகுதியில் அன்பில் மகேஷ் தான். ஏன் சொந்த கட்சிக்காரங்களையே கையை விரிக்கிறாங்க, அதான் இப்போ சிக்கல்.
என்னதான் திருச்சியில் வந்து நேரு அன்பில் மகேஷ் போட்டியாக இருந்தாலும் இப்போவும் ஓங்கி இருக்கக்கூடியது நேரு அவர்கள் கைதான். ஆனால் திருச்சி மாவட்டத்தையே கையில் வச்சிருக்காரு. திருவரம்பூர் தொகுதியில் நிச்சயமாக இந்த தடவை கண்டிப்பாக நேரு ஆட்கள் வேலை செய்யவே மாட்டாங்க. உள்ளடி வேலை கண்டிப்பாக பார்ப்பாங்க. எப் அதாவது என்னென்னா, ஸ்டாலினுடைய பையனுக்கு உதயநிதி அவர்களுக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறது, உதயநிதியுடைய ரசிகர் மன்ற தலைவராக வச்சுக்கிட்டு இவர் போடுற ஆட்டம் எல்லை மீறி போகுதுங்கிற கோபம் நேருக்கு இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அருண் நேருக்கு சின்னவரேன்னு போஸ்ட் அடிச்சிட்டாங்க. அதை சில பேர் கிழிக்கிறாங்க. மாவட்டமே நேரு அவர்கள் கண்ட்ரோலில், அவங்க பையனுடைய ஃபோட்டோவை ஒருத்தர் கிழிக்கிறாருன்னா இப்போ யார் கிழிச்சிருப்பா அப்படி நேருக்கும் தெரியும். அப்போ இது பெரிய பூதாகரமாகி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் திருவரம்பூரில் கஷ்டம். ஏற்கனவே சொன்ன மாதிரி திருவண்ணாமலையில் நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்கு. ஏவாவேலு என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிடுவார். உங்களுக்கு தெரியும், திருச்சி மேற்கில் ஐயா இவர் வந்து வேலையை எப்பயோ ஆரம்பிச்சிட்டார் நேருலாம். இப்போ திருவரம்பூர் தொகுதி தள்ளாடி கொண்டு இருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சபாநாயகர் அப்பாவு தொகுதி ராதாபுரத்தில் நாற்பதாயிரம் வாக்குகள் தான் எஸ்ஐஆர். அப்பாவு ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டங்கிறாங்க. இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலவரம். முதல்வரின் கொளத்தூர் தொகுதியில் ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு வாக்குகள் இன்றைக்கி எஸ்ஐஆரில் பறி போயிருக்குது. துணை முதல்வருடைய சேப்பாக்கம் தொகுதியில் எண்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி முப்பத்தோரு வாக்குகள். இது தேர்தலில் பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய தகவல். இதனால் திமுக வட்டாரம் ரொம்ப ஆச்சரியமாக என்னென்ன என்ன பண்ணி என்னென்னா இப்போ உங்களோட கணக்கு என்னென்னா, இந்த வாக்குகள்லாம் ஏற்கனவே ஓரணியில் தமிழகம்னு எல்லாருடைய செல்ஃபோனையும் சிஎம் வாங்க சொன்னார். அதில் என்னென்னா உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் ஓடிபி வாங்கக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே நிர்வாகிகள் என்ன பண்ணிட்டாங்க, இஷ்டத்துக்கு அவங்களுக்கு வேண்டியப்பட்டவங்க இறந்து போனவங்க எல்லாத்தையும் சேர்த்து விட்டுற வேண்டியது. இப்படி நிறைய நடந்தது. இப்போ திமுக தலைவர் லேட்டாக தான் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்றைக்கி எஸ்ஐஆர் அப்படிங்கிற ஒன்றை சுழண்டு சுழண்டு வேலை பார்த்தவங்க, எஸ்ஐஆர் பிடிக்குதோ இல்லையோ வேலை பார்த்தவங்க திமுக. அதில் மாற்றுக்கிறதுல ஆளுங்கட்சி இதில் ஒரு டெடிக்கேட்டடாக அப் அப்பு அப்படி வேலை பார்த்த முதல்வர் கண்ணில் விரலை விட்டு ஆட்டியிருக்காங்க இவ்வளோ பேர். இப்போ தேர்தல் நேரத்தில் பணம் கொடுத்தா இதெல்லாம் கீழே போய் போகுமா, இல்லை நடுவில் யாராவது அமுக்கிடுவாங்களாங்கிற கவலை இன்றைக்கி இருக்கக்கூடிய திமுகவுக்கு இருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வரக்கூடிய தேர்தல் திமுகவுக்கு ஒரு சவாலான தேர்தல். இன்னும் சில பேர் இன்னொன்று திமுக ரெண்டாம் கட்ட தலைவர்களை கேட்டால், ராசிபுரம் தொகுதியில் வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் தான் வெற்றி பெற்றார் மதிவேந்தன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள். அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் சரோஜாவை எதிர்த்து போட்டியிட்ட அவருக்கு பெரிதாக கை கொடுத்தது அரசு ஊழியர்கள் தான். சரோஜாவை விட ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஓரு தபால் வாக்குகள் கூடுதலாக மதிவேந்தனுக்கு கிடைத்தது. கொஞ்ச நாள் வரைக்கும் மதிவேந்தன் கலக்கத்திலே இருந்தார். ஏன்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒரு வாக்குகள் தபால் வாக்குகள், அரசு ஊழியர்கள் வாக்கு. இன்னைக்கு அரசு ஊழியர்களுக்கு சிஎம் வந்து ஓய்வூதிய திட்டம் அறிவிச்சிட்டார். அதனால மதிவேந்தன் கொஞ்சம் தெம்பா இருக்காராம், பரவாயில்லப்பா அரசு ஊழியர்கள் ஓட்டு. ஏற்கனவே நிறைய அமைச்சர்கள் வந்து என்னடா இது சிறுபான்மை ஓட்டுகள் போயிடும், அரசு ஊழியர்களும் நம்மளை எதிர்கட்சி ஆகிறேன்ட்டாங்க, குறைஞ்சது ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் வாக்குகள் போயிடும் தமிழ்நாடு ஃபுல்லாக அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது முதல்வர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நம்ம கூட சொல்லியிருந்தோம், பொங்கல் தொகுப்பு கொடுங்க, அது இல்லாமல் ஊக்கத்தொகை கொடுங்கிற ரேஞ்சுக்கு அவங்க பேசிட்டாங்க. இப்போ என்னென்னா, இந்த ஜாக்டோஜியோ பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்தது மட்டுமல்லாமல் அரசு ஊழியர்களை கைக்குள்ளே வச்சுக்கணும். ஏன்னா தபால் ஓட்டில் எப்பயுமே திமுக தான் முன்னணி இருக்கும். அது இந்த தடவை மிஸ் ஆகிடக்கூடாது. தபால் ஓட்டில் நம்ம தான் நிற்கணும். மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட் பிஜேபி பண்ணுற மாதிரி ஒரு சின்ன ஓட்டையும் விட்டுறக்கூடாதுங்கிறத திமுக ரொம்ப தெளிவாக காய் நவுத்திட்டு இருக்காங்க. ஜெயிக்க போகிறாங்க தோக்க போகிறாங்க தெரியல, அவங்க காய் நவுத்திட்டு இருக்காங்க. இன்றைக்கி கூட அரசு ஊழியர்கள் வந்து இப்போ மதிவேந்தனை நிறைய பேர் பயந்துட்டு இருந்தாங்க. இவங்களுக்குலாம் என்ன, மதிவேந்தன்லாம் பாருங்கள் ரொம்ப கம்மி ஓட்டில் தான் ஜெயிக்கிறார். அப்போ அங்கே அங்கே இருக்கக்கூடிய அரசு ஊழியர் ஓட்டு ரொம்ப முக்கியம். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராசிபுரம் தொகுதியில் இருபத்தோராயிரம் வாக்குகள் எஸ்ஐஆரில் நீக்கப்பட்டன. இதனால் இனி வெற்றி சாத்தியமாகுமா அப்படின்னு அவர் ஒரு கணக்கு போட்டுட்ருக்கார். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் குன்னூர் அரசு கொறடா குன்னூர் ராமச்சந்திரன் கடந்த தேர்தலில் வெறும் நாலாயிரத்தி நூற்றி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அதிமுகவின் கப்பச்சி வினோத்தை வென்றார் ராமச்சந்திரன். அரசு கொறடா வெறும் நாலாயிரம் ஓட்டில் தான். போகிற போக பார்த்தா போன தேர்தல் ஆழமாக ஊனி பார்த்தோம்னா மதிவேந்தன் கம்மி ஓட்டு, ஐயா துரைமுருகன் கம்மி ஓட்டில் தான் ஜெயிச்சிருக்காரு, அரசு கொறடா கம்மி ஓட்டில் தான் ஜெயிச்சிருக்காரு. இப்படி பல பேர் பார்த்தீங்கன்னா பார்டரில் ஜெயிச்சாங்க. கயல்விழி செல்வராஜ் கம்மி ஓட்டு தான். அதான் சொன்னமே நாற்பத்தஞ்சு தொகுதியில் ஐயாயிரத்துக்கு கீழே தான் ஜெயிச்சிருக்காங்க திமுக. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குன்னூர் ராமச்சந்திரனும் கலக்கத்தில் இருக்கார். ஏன்னா அங்கே வந்து நாலாயிரத்தி நூறு ஓட்டு தான். எஸ்ஐஆர் லெவலில் இவ்வளோ நீக்கிட்டாங்க, என்ன ஆக போகுது தெரியல. அப்போ வந்து அவருக்கு கை கொடுத்தது எதுன்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்போது வாக்குகள் தபால் வாக்குகள். ஏன்னா தபால் வாக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர். இப்போ அவர்லாம் தெம்பா இருக்காராம், பரவாயில்ல இப்போ அரசு ஊழியராவது வந்தது. இன்றைக்கி இன்றைக்கி மத்தியானத்துலேருந்து நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திமுக எஸ்ஐஆர் பணியை கண்ணும் கருத்துமாக செஞ்ச ஒரே ஒரு கட்சி திமுக தான். இதில் திரும்பி பார்க்காத கட்சின்னு பார்த்தா அதிமுக. ஐந்தாயிரம் வாக்குகளுக்கு குறைவாக பெற்று தேர்தலில் ஜெயித்த Pollachi Jayaraman, A K Selvaraj, K P Munusamy, R Kamaraj முன்னாள் அமைச்சர், கே பி முனுசாமி முன்னாள் அமைச்சர் போன்றவர்களெல்லாம் பதற்றத்தில் இருக்கிறார்கள். எஸ்ஐஆரில் பாஜகவுக்கும் அடி விழுந்திருக்கிறது. மொடக்குறிச்சி தொகுதியில் வெறும் இருநூத்தி எண்பத்தோரு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் சரஸ்வதி. ஏன்னா சுப்புலட்சுமி ஜெகதீசனை எதிர்த்து நின்னாங்க. அந்த தொகுதியில் முப்பத்தோராயிரம் வாக்குகள் நீக்கப்பட்டிருப்பதால் ச சரஸ்வதியும் பதற்றத்தில் இருக்காங்க. அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமியின் எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் இருபத்தி ஆறாயிரம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறது. பிஆர்ஜி அருண்குமாரின் கவுண்டம்பாளையம் தொகுதியில் ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓரு வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறது. கடந்த தேர்தலில் வெறும் எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு வாக்குகளில் தான் வெற்றி பெற்றிருந்தார் கிருஷ்ணகிரி அசோக்குமார் ஏடிஎம்கே. அவருடைய தொகுதியில் மட்டும் இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறது. கிணத்துக்கடவு தாமோதரன், மதுராந்தகம் மதுராந்தகம் மகு மதுராந்தகம் மரகதம் குமரவேல், கோவை வடக்கு அம்மன் அர்ஜுன், மடக்குளம் மகேந்திரம் என அனைவரது தொகுதியிலையும் பல பல ஆயிரம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் அதிமுக.
ஒரே விஷயம்தான், வரக்கூடிய தேர்தலில் தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், வரக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறது இதுவரை தமிழகம் சந்திக்காத தேர்தல் அப்படின்னா, ஏன்னா கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் தான் அந்த தேர்தல் சீர்திருத்தம் அது மாதிரி எஸ்ஐஆர் கிஸ்ஐஆர்னு நிறைய பேர் நீக்கிட்டு வைக்கிறாங்க. இந்த தடவை நடக்கக்கூடிய தேர்தலில் பல கட்சிகளுக்கும் ஒரு பெரிய சொற்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுக எப்படியும் ஜெயிக்கலாம்ன்றதுக்கு பல விஷயங்களில் அவர்கள் ஏகப்பட்ட வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பசையை இறக்கிறது, பசையை இறக்கு ஓட்டை வாங்க, இதான் அவங்களுடைய தாரக மந்திரம். ஒரு தொகுதிக்கு ரெண்டாயிரம் வேலை ரெண்டு லட்சம் பேர் கொடுக்குறாங்க. இங்கே சிக்கல் வருதுன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறையா பேர் சொன்ன மாதிரி இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா நேற்று நினைக்கிறேன் நம்ம ஜ லைவ்லா காலேஜ் கருத்து கணிப்பு வருது. அது சொல்கிறாங்க வந்து இன்றைக்கி வந்து திமுக மொ முதல் இடத்துல இருக்குது, ரெண்டாவது இடத்துக்கு பழனிசாமியை பின்னுக்கு தள்ளிட்டு விஜய் வராருன்ட்டு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் விஜயே ஜெயிப்பாரா அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்க. விஜய் பத்து சதவீதம் பாஞ்சு சதவீதம் நாங்கள் போகிற போக்கள் என்ன கணக்கு போடுது? இல்லை இல்லை இப்போ இப்போ கூட பார்த்தா லயோலா காலேஜ் கருத்து கணிப்பு என்ன சொல்லுது? நாலு நாலு அணி இல்லை, மூணு அணி தான். டிவிகே, டிஎம்கே, அதிமுக, இதான் இன்றைக்கி கூட்டணி. இது வந்து விஜய், இவர் வந்து சீமான் வந்து பின்னால் தான் இருக்கார். இந்த மூணு பேர் அப்படிங்கும்போது திமுக வேணுமா வேணாமா அந்த தேர்தல்? திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை ரெண்டு பேர் பிரிக்கிறாங்க. அப்போ திமுகவுக்கு அட்வான்டேஜ் தானே அப்படின்னு திமுக நினச்சிட்டு இருக்குது. வெளியில் நிறைய பேர் அதை பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், ஒரு வீட்டில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா பத்து ஓட்டுனா சில பேர் சொல்கிறாங்க எங்கள் வீட்டில் பத்து ஓட்டு விஜய்க்கு தான், போன தடவைலாம் திமுகவுக்கு போட்டேன், இல்லை போன தடவை அதிமுக போட்டேன், இந்த தடவை விஜய்க்கு போடுவேன். என்ன நடந்திருக்கு அப்படின்னா திமுகவை அப்புறப்படுத்தக்கூடிய கட்சி எது அப்படின்னா முதல்ல அதிமுக தான் நினைச்சாங்க. இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா அதிமுக பிஜேபி கூட்டணி ஒன்று, பிஜேபியை தமிழ்நாட்டு மக்கள் பிடிக்காது. இன்னொன்று அதிமுகவே ஆட்சிக்கு வந்தாலும் பிஜேபியோடைய கை இருக்கும்னு வெகுஜன மக்கள் நம்புகிறாங்க. அப்போ என்னன்னா ஏன் அந்த வாக்குகள் விஜய்க்கு போடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதிமுக என்ன நினைக்குது, இப்படியே போகட்டும் தேர்தலில், கடைசி நேரத்தில் திமுக அதிமுக போட்டியாக வரும். அப்போ விஜய் வந்து திமுகவை திட்டுறது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் ஆட்சி மீதான ஒரு கோபத்தை விஜய் ஏற்படுத்திட்டு இருக்கார், அதை நம்ம அறுவடை பண்ணுவோம். இன்னொன்று ஜூவியில் போட்ட தகவல் என்ன, இவர் வந்து கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாரு, யார் எடப்பாடி, என்ன விஜயை தாக்கி பேசுங்க. உடனே பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜிலேருந்து பேச ஆரம்பி இனிமேல் வந்து அதிமுக பேச ஆரம்பிக்கும். பழனிசாமி ஏற்கனவே சொல்லிட்டார், ஏதோ கட்சியெலாம் வந்து ஏதோ பேசிகிட்டு இருக்காங்கன்னு பேச ஆரம்பிச்சிருக்காரு. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் அதிமுகவும் இறங்கி அடிக்கும். அப்போ திமுக அதிமுக பணம் ஏகப்பட்டது இருக்குது. மோடி வருவார், அமித்ஷா வருவார், வட இந்தியாவில் இருக்கிற யோகி கிகி எல்லாம் வருவாங்க, எடப்பாடி பழனிசாமியில பெரிய குரூப் வரும். இந்த பக்கம் திமுக ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, காங்கிரஸ் வந்ததுன்னா பெரிய கூட்டணியாக கட்டுவாங்க. ரா ராகுலை விடக்கூடாதுங்கிறது திமுக ரொம்ப முனைப்பாக இருக்காங்க. அவங்க மருமகன் அனுப்பி வந்து ராகுல் வீட்டுக்கே போய் பார்க்குறாரு. இதெல்லாம் திமுக, ஏன்னா அவங்ககிட்ட இருபத்தி ரெண்டு எம்பி இருக்காங்க, பெரிய கட்டமைப்பு இருக்குது.
ஏற்கனவே வந்து கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து நிறைய பேர் வந்து காங்கிரஸ் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களாக இல்லை இல்லை நம்ம இருந்துட்டு போவோம், திமுகவிலே இருப்போம் இந்த தடவை அப்படின்னு, எம்பி எலெக்ஷன் இல்லை எம்எல்ஏ எலெக்ஷன் இங்கேயே இருந்துருவோம் அப்படின்னு இவங்க ஒரு விஜய் வந்து அன்டெஸ்டடுன்னு அவங்க ஒரு கணக்கு போட்டுட்ருக்காங்க. அப்போ போன தடவை மாதிரி இந்த தடவையும் திமுகவுக்கு சிக்கல் இருக்குமானா போன தடவை விட அதிகமான சிக்கல். இன்றைக்கி தொகுதிகளை பிரித்து கொடுக்கறது திமுக முழுக்க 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 தேர்தலை பற்றி திமுக சிந்திக்குது. ஓபிஎஸ்ஸை பார்த்ததும் அதுதான், பிரேமலதா அவர்களை வந்து சிஎம் பார்த்ததும் அதுதான். ஏன்னா இன்றைக்கி இவங்களை வச்சு ஒரு பெரிய கேம் விளாடணும். இன்னொன்று எல்லாருக்கும் எழக்கூடிய சந்தேகம் என்னங்க, விஜய்கிட்ட வந்து அமமுகவும் நம்ம ஓபிஎஸும் போவாங்களா? ரெண்டு பேரும் போயிடக்கூடாதுங்கிறதுல பிஜேபி ரொம்ப தெளிவாக இருக்குது. இங்கே இருக்க தலைவர்கள் அநேகமாக ரெண்டு நாள் அமித்ஷா வராரு, அமித்ஷாட்ட இதை பற்றி பேசப்படும், விட்டா போயிடுவார். டிடிவி ஓபிஎஸ் அங்கே பேசிகிட்டு இருக்காங்க, விட்டுறக்கூடாது அவங்கள. விஜயோ விஜய்கிட்ட டிடிவி ஓபிஎஸ்லாம் போனால் அவருக்கு இன்னும் கொஞ்சம், ஏன்னா கூட்டணி நிறையா வந்து வர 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 விஜய் பலம் அடைஞ்சோம், நம்ம பலவீனமாயிவோம். ஒரு ஓட்டு கூட முக்கியங்கிறதுல இன்றைக்கி வந்து பழனிசாமிக்கும் தெரியும், அமித்ஷாவுக்கும் தெரியும். எல்லா ஸ்டேட்லேயும் பிஜேபி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு ஓட்டு கூட மிஸ் ஆகாமல் அவங்க கொண்டு வருவாங்க. என்ன எங் எங்கள் கூட்டணியில் இரு, இல்லைன்னா எங்களுக்கு பிரச்சனை கொடுக்காம இரு, இல்லைன்னா உனக்கு பிரச்சனை பண்ணுவோம், அதான் பிஜேபி. அப்போ விஜய் அவர்களுடைய மார்க்கெட் உயர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் திமுக அப்படிங்கிற கட்சி எப்படியும் ஜெயிக்கணும்னு பணத்தை கொட்டிகிட்டு இருக்காங்க. அமித்ஷாவும் இவங்க ரெண்டு பேரும் ஜெயிக்கக்கூடாது, நம்ம ஜெயிக்கணுங்கிறதுக்காக ஏகப்பட்ட வியூகங்களை வகுத்துட்டு இருக்காரு. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சினாரியோ. இப்போ சில பேர் உங்கள் ஊர்லேயே சில பேர் சொல்லுவீங்க, இல்லை இல்லைங்க இதெல்லாம் மீறி விஜய் ஜெயிப்பாருன்னு சொல்கிறவங்களும் உண்டு. இல்லைங்க மூணு பிரிவாக நடந்தால் எப்பயுமே வந்து ஆளுங்கட்சிக்கு தாங்க ஃபேவர்னு ஏற்கனவே மக்கள் நல கூட்டணிலாம் பார்த்துட்டோம்னு சொல்கிறோம். ஆனால் மக்கள் நல கூட்டணி விஜயும் ஒன்றா. இதுக்கு என்னென்ன சொல்லுவாங்களே, சிங்கம் சிங்கிலா வர மாதிரி என்ன இருந்தாலும் அந்த கூட்டணியை விட விஜய் அப்படிங்கிறவங்க பெரியம்மா எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறோம். என்னென்னா சில சில என்னன்னா எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறதுனால ஓட்டு விழுவோம் ஓட்டு விழுமான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. எல்லாரும் பேச ஆரம்பித்து கூட்டம் நிறைய கூடி ஜெயித்த வரலாறுலாம் நிறைய உண்டு. எம்ஜிஆருக்கு அப்படி தான் நடந்தது, என்டிஆருக்கு அப்படி தான் நடந்தது, கெஜ்ரிவால் இதே மாதிரி அவருக்கு கெஜ்ரிவாலுக்கு கூட்டம் கூடும்போது எல்லாரும் சிரிச்சாங்க. ஏங்க முதல்ல ஒரு கட்சி வருது, காலங்காலமாக இருக்குது காங்கிரஸும் பிஜேபி, எப்படிங்க ஜெயிக்க முடியும்? ஷீலா தீட்சித் எத்தனை வருஷமாக முதலமைச்சர் தெரியுமா? கெஜ்ரிவால் என்னங்க அதான் ஒன்றும் நடக்காதுன்னாரு. சீலா ஷீலா தீட்சித் அவங்களே இன்னைக்கு எங்கே இடம் தெரியாமல் போயிட்டாங்க. இதான் காங்கிரஸ் இருக்காங்கிற லெவலில் போயிடுச்சு இன்னைக்கு டெல்லியில். இதான் இன்னைக்கு மக்கள் ஒரு அலை. அதே மாதிரி பஞ்சாபில் காங்கிரஸும் பிஜேபி இருந்தாங்க, சத்தமே இல்லாமல் தொடச்சி போட்டுருது ஆம் ஆத்மி. உண்டா இல்லையா? ஏன்னா நீங்கள் டெல்லி வந்து சின்ன ஊர், அங்கே ஜெயிச்சிடலாம், பெரிய ஊரில் ஜெயிக்க முடியாது, அதான் ஜெயி ஜெயிக்கிறத காட்டுறோமே. அப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது இன்றைக்கி கட்சிகள் கலக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. நமக்கு தெரிஞ்சு விஜய் கட்சி இதில் பெருசாக அலட்டிக்கிற மாதிரி தெரியல. அவங்க என்ன ஒரு முடிவில் இருக்காருன்னா, யாரை வேணால் நீக்குங்க, யாரை வேணால் சேருங்க, எப்படி சேர்த்தாலும் அதில் எங்கள் ஓட்டு இருக்குதுன்னு அவங்க ரொம்ப தெம்பாக தான் இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா இன்னும் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கல, இப்போ சும்மா ட்ரெய்லர் மாதிரி போயிட்டு இனிமேல் கூட்டணிலாம் செட் ஆகி வேட்பாளர்கள் செட் ஆனால் தான் ஒரு முடிவு சொல்ல முடியும்.
ஏற்கனவே நம்ம சொன்னதில் மாற்றம் இல்லை. கண்டிப்பாக விஜய் ஒரு பெரிய கேம் சேஞ்சராக இருப்பார். அதில் என்னுடைய கருத்தில் மாற்றமே இல்லை. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி. இன்னொன்று உங்களுக்கு முக்கியமான விஷயம், நம்ம கொளத்தூரை பற்றி பேசாமல் விட்டுட்டோம். கொளத்தூரில் வந்து உங்களுக்கு தெரியும், கொளத்தூரோட வழக்கு வேறு வருது. கொளத்தூரில் கூட ஸ்டாலின் வெற்றி பெறுவதற்கு எப்பயுமே இறக்குற அமௌண்ட்டோட ஏகப்பட்ட அமௌண்ட் இறக்குவாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிமுக வேட்பாளர் விலைக்கு வாங்குறதுக்கான வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அநேகமாக வளர்மதியை நிற்க சொல்லி சொல்லியிருக்காங்க பொழுது வளர்மதி நிற்க மாட்டேங்கிற மாதிரி சொல்கிறாங்களாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உதயநிதியை எதிர்த்து ஆதிராஜாராமன் நிற்க சொல்கிறாங்க பொழுது வலுவான வேட்பாளரை போடணும்னு அவங்க நினைக்கிறாங்க, போட்டு அவங்க முடக்கணும்னு நினைக்கிறாங்க. மற்றபடி இந்த தடவை ஸ்டாலினை எதிர்த்து வலுவான வேட்பாளர் தான் போடும். என்னன்னா ஸ்டாலின் தொகுதியில் என்ன பிரச்சனைனா டிவிக்கே அவங்க போட்டி போடும் கண்டிப்பாக. விஜயே போய் இறங்கி பிரச்சாரம் பண்ணுவார், அதுவும் உதயநிதி தொகுதியிலையும் பிரச்சாரம் பண்ணுவார். அப்போ உதயநிதி அவர்கள் தொகுதியில் போய் ஒரு குடும்பம் கொள்ளடிச்சிட்டு இருக்குது, இவரெல்லாம் முதல்ல எம்எல்ஏ ஆகலாமான்னு விஜய் கேட்டால் அது வந்து இன்னைக்கு வந்து உதயநிதிக்கு சிக்கல். ஏன்னா உங்களை தொகுதி விட்டு வெளியில் போக போட முடியாது. இப்போ இப்போ பவராக இருக்கீங்க, நாளைக்கு வந்து எலெக்ஷன் நேரத்தில் எல்லா ஊருக்கும் நீங்கள் போக முடியாது. ஏன்னா உங்கள் உங்கள் தொகுதியில நீங்கள் ஜெயிக்கணுமா வேணாமாங்கிறத முடிவு பண்ண ஆரம்பிச்சிடும். இப்போ செந்தில் பாலாஜி தொகுதியில் போய் ஒரு நாள் இல்லை மூணு நாள் போய் விஜய் பிரச்சாரம் பண்ணுறாருன்னா அது எப்படி இருக்கும் களம்? விஜய் சிலது முடிவு பண்ணியிருப்பார்ல. இவங்க விஜயை நீங்கள் தோக்கடிக்கணும்னு நினைக்கும் போது உங்கள் தொகுதி விஜய் விஜய் கட்சியில் விஜய் இடத்துல நீங்கள் என்ன பண்ணுவாங்க, திமுக ஏகப்பட்ட பணத்தை இறக்குவாங்க. உங்களுக்கு தெரியுங்க, விஜய் தொகுதியில் விஜய் நிற்கக்கூடிய தொகுதியில் ஜோசப் விஜய்னு ஒரு பத்து பேர் இறக்குவாங்க, ஆதவ அர்ஜுனான்னு ஒரு பத்து பேர் இறக்குவாங்க, புஸ்ஸி ஆனந்த்னு ஒரு பத்து பேர் பேர் வைப்பாங்க. ஏற்கனவே உங்கள் நம்ம ஓபிஎஸ் நிற்கும் போது ஓ ஓ பன்னீர்செல்வம்னு அவர் பேர், A Panneerselvam, B Panneerselvam, C Panneerselvam, நிறைய பேர் நின்னாங்களா இல்லையா? குழப்பி விடுவாங்க. இதில் திமுக அதிமுக பக்காவாக பண்ணுவாங்க இந்த தேர்தல் அரசியலில். உங்களுக்கு தெரியும், விஷால் வந்து எலெக்ஷனில் நிற்கிறேன்னு ஆர்கே நகரில் நிற்க போனார். என்னாச்சு கடைசியாக? ஒன்றும் முடியல. இதே இல்லை அவருக்கு. எது அவர் வந்து வேட்புமனுவே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் அந்த தொழில் தெரியும். ஆனாலும் ஏன் சொல்லுவாங்களே, மக்கள் தீர்ப்பே மக்கள் மக்கள் இருக்கும்போது வேறு என்னங்க பண்ண முடியும்? அதனால் மக்கள் விஜய் பக்கம் வந்து கொண்டு இருக்கிறார்கள் தான் நம்ம நினைக்கிறோம். விஜய் ஒரு பெரிய கேம் சேஞ்சராக இருப்பார். இப்போவே யார் முதலமைச்சராக நம்மளால் சொல்ல முடியல. ஆனாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்தடுத்து எப்படி இப்போ வரப்போகுதுங்கிறத பார்ப்போம். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் கூட்டணி அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி விஜய் ஒரு பெரிய அதிர்வை கிளப்பார் தான் நினைக்கிறோம். என்னுடைய கருத்து சொல்லிட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.